மனசுக்குள்ள ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலை தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் மற்றவங்களுக்காக நியாயம் கேட்க போனீங்கன்னா இந்த நேரம் உங்கள் பேரை கெடுத்து விட்டுருவாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னதான் கடுமையான நீங்கள் உழைப்பு கொடுத்தாலுமே, இரவு பகல் பார்க்காம உழைச்சாலுமே இந்த நேரம் எடுக்கிற வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஒரு தொய்வை ஏற்படுத்தி தான் வெற்றி கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் இந்த நேரத்தில் சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு சில வழிபாட்டு முறையில் நீங்கள் பின்பற்றி வர்றது ஒரு அவசியமாக அமைஞ்சிருக்குது. வணக்கம் நண்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இதை எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்மராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இயல்பாகவே இந்த சிம்மராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் அன்பா நேர்மையா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்களும் அப்படிதான் நடத்துவாங்கன்னு சொல்லலாம். ஆற்றல் மிகுந்திருக்கக்கூடிய நெருப்பு ராசி, ஆளுமை பண்பு அதிகமாக இருக்கும், கூடவே கோபமும் அதிகமாக தான் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த சிம்ம ராசி என்பதை எதிர்பார்க்கறது காசு பணம் எல்லாமே அடுத்த பட்சங்க. உண்மையாக அவங்க கிட்ட நடந்துக்கணும். இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு சின்னதாக பாராட்டு தெரிவிக்கணும். அவ்வளவுதாங்க இந்த சிம்மராசிக்காரங்க எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்களுடைய பார்வைக்கு வேணா இவங்க கரடு முரடா தெரியலாம், ஆனால் பழகுனா இவங்க சின்ன குழந்தை மாதிரிங்க. பெரும்பாலுமே இந்த சிம்மராசி அன்பர்கள் எல்லா இடத்துலையும் கம்பீரமாக வளரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே ஒன்று தான். தான் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை எத்தனை பேர் முன்னிலையும் பயப்படாமல் வெளிப்படுத்தக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பார்க்குற பார்வைக்கு மற்றவங்க இவங்களை பார்த்தா ஒரு திமிர் பிடிச்சவங்க மாதிரி தெரியும். ஆனால் அப்படி இல்லைங்க. தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில உறுதியாக இருப்பாங்க. அது மட்டும்தான் இவங்களுக்கு சிறப்பான விஷயம். பிடிவாதம், தலக்கணம்னு மற்றவங்க இதுக்கு பேர் வச்சுக்கிறாங்களே தவிர இவங்களை பொறுத்த வரைக்குமே இவர் சிறந்த நபர்கள், ஆளுமை பண்பு கொண்டு செயல்படக்கூடியவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களுக்கு அறிவு கூர்மை ஆய்வு செய்யக்கூடிய திறமைங்கிறது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு என்ன வேணுங்கிறத அவர் யோசிக்கிறத விட வருங்காலத்துக்கு என்ன வேணுங்கிறத யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சொல்ற கருத்து 100க்கு ஒரு 90% சரியாக தான் அமைன்னு சொல்லலாங்க. கோபப்படுறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றதெல்லாம் கிடையாதுங்க. எதையும் தூக்கி எறிஞ்சு போறதோ கீழே போட்டு உடைக்கிறதும் கிடையாதுங்க. ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தையாக இருந்தாலும் அது திருவார்த்தையாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தாங்க இருக்குதானே. தேவையில்லாத மன அழுத்தம் வேண்டாம், தேவையில்லாத கற்பனை வேண்டாம். இந்த நேரம் மனசை லேசாக வச்சிருக்க முயற்சி செய்ய பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசு தான் எல்லாமே காரணம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. அதனால எதிர்மறை சிந்தனையை விட பாருங்க, நேர்மறை சிந்தனையை நீங்கள் அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது.
அதே மாதிரி தாயோட உடல்நிலையில இந்த நேரம் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. பொதுவாகவே நீங்க தாய் பாசம் அதிகம் கொண்டிருக்கக்கூடியவங்க தான். சில காலமாகவே தாய்க்கு உங்களுக்கு நிறைய மனசாபங்கள், வாக்குவாதங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஒரு போராடக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துகிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து உபயோகப்படுத்த பாருங்க. ஏன்னா இந்த வார்த்தைங்கிறது கண்ணாடி பாத்திரம் மாதிரி கீழே விழுந்துட்டா அது உடஞ்சு போகுமே தவிர மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது. அதனால இந்த நேரம் சிம்மராசி என்பவர்கள் எத்தனை கோபம் இருந்தாலும் சரி கோபத்தை கட்டுப்படுத்துங்க. ஏன்னா அதோட விளைவுங்கிறது இந்த காலத்துல கொஞ்சம் விபரீதமாக அமைஞ்சிருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் பொறுமையாக போக பாருங்க. நிதானமாக செயல்பட வேண்டிய காலமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் ராசி அதிபதி சூரியன் பொறுத்த வரைக்குமே தொழில் ஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ரொம்ப சாதகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அது எதிர்கொள்ளலாங்கிற ஒரு தைரியம் இருக்கும். இந்த அமைப்பாலேயே நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரங்கிறது கூட வேலை செய்கிறவங்க கூட்டாளிகளாக இருக்கட்டும் கொஞ்சம் ஒத்து வர மாட்டாங்க. உங்களுக்கு எதிராக தான் இந்த நேரம் செயல்படுவாங்க. அதனால அவங்க கிட்ட இருந்து இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிற பார்க்கணும். இதே மாதிரி இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பண பரிவர்த்தனை சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த வாரத்துக்கு உங்களுக்கு நீங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. இந்த நேரம் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லலாம். ஒரு சுறுசுறுப்பான சூழ்நிலையை நீங்கள் கொண்டு வந்தாலே போதுங்க. மனசில் இருக்கக்கூடிய பயத்தை விளக்கினாலே போதுங்க. இந்த நேரம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ராசிநாதன் சூரியன் புதனோட இணைஞ்சு இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறது. ராசிக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது. தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்குமே முன்னாடி சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் இந்த நேரம் கூட வேலை பார்க்கக்கூடிய வகையில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்களாவே முழு முயற்சி கொடுத்தீங்கன்னா தொழில் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானம் பலமாக இருக்குது. அரசாங்க காரியங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் கோடி ரூபாய் கொட்டி தரதா இருந்தாலும் சரி தவறான வழிக்கு மட்டும் போயிடாதீங்க. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே நேர்மையாக செயல்பட பாருங்க. வெற்றிங்கிறது நிச்சயம்தான். செய்கிற தொழிலாக இருக்கட்டும், செய்யக்கூடிய வியாபாரமாக இருக்கட்டும், இந்த நேரம் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த விதமான பாதிப்புமே இல்லை. வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா இந்த நேரம் கொஞ்சம் இடப்பெயர்ச்சி உண்டுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் இந்த நேரம் கொஞ்சம் இடத்தை விட்ட இடம் மாற்றிக்கிட்டே தான் இருப்பீங்க. அதை மாற்றணும்னு நினைப்பீங்க. உங்கள் மனசு அப்படி இந்த நேரம் செயல்படுன்னு சொல்லலாம். அதுக்கான சூழ்நிலையும் அமைஞ்சிரும். இது எல்லாத்த விட உங்களுக்கு குரு உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய நேரம், அவர் பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்த வரைக்குமே கண்டிப்பாக சந்தோஷங்கிறது நீடிக்குங்க. நிறைய வாய்ப்பும் காத்திருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். அதே மாதிரி 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால நினைச்சது மாதிரி சில நேரம் நடக்காதுங்க. நீங்க ஒன்று நினைச்சா அங்கே நடக்கிறது வேற ஒன்றா தான் இருக்கும். அதனால எந்த செயல்பாட்டிலையும் கவனமா இருங்க. சகோதர உறவு வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சில நேரம் சகோதர வகையில பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால மனஸ்தாபங்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சிம்மராசி அன்பர்கள் இந்த நேரம் சகோதர உறவு வகையில மட்டும் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே துர்க்கைக்கு நீங்க விளக்கு போட்டுட்டு வர்றது நல்லது. இதனால பல துன்பங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண் தெய்வ வழிபாடுங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா சிம்மராசின்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் தான். சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர் அக்னி தேவன், அக்னி பகவான், அதாவது அக்னியோட ஒரு தத்துவமாக இருக்கக்கூடியவர். அதனாலதான் நீங்க திருவண்ணாமலையில குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரர் தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்யறது நல்லது.
இது யாராக இருந்தாலுமே சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் திருவண்ணாமலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரர் நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி நீங்கள் முன்னோரை நினைச்சு ஜோதி வழிபாடு செய்யணுங்க. இந்த வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த அமாவாசை நாட்கள் எல்லாமே நீங்கள் முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வருது, முன்னோரை நினைச்சு நீங்கள் ஜோதி வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலுமே ஒருத்தரோட வாழ்க்கையில பல பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் கடுமையான உழைப்பு கொடுக்குறேன், ஆனால் நல்ல ஒரு நிலையில இல்லை, குடும்ப வாழ்க்கையில பல பாதிப்பு இருக்குது, தொடர்ந்து தொழில் நல்லபடியாக நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வகையில் தடை இருந்துகிட்டே இருக்குதுன்னு ஒன்று போனால் ஒன்றுன்னு பல பிரச்சனை சந்திக்காத மனிதர்கள் யாருமே இல்லை. ஆனால் அதுவே ஒரு தொடர்கதையாக இருக்குதுன்னா முதல்ல அங்கே நடக்கக்கூடிய விஷயம் அங்கே என்னன்னா குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் இருக்கிறதும் முன்னோர்களுடைய ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறது தான். அதனால தொடர்ந்து இந்த விஷயத்தை குறிப்பாக சிம்ம ராசி அன்பர்கள், அதுவும் இந்த நேரத்தில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யறது, குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் தீபேற்றி வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தூங்கி எழுந்ததுமே நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்ய பாருங்க. சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லதுதான். அப்படி உங்களால் மந்திரங்கள் சொல்ல முடியல, எனக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்து அதிகாலை எழுந்ததுமே, தூங்கி எழுந்ததுமே சூரிய பகவானை பார்த்து நீங்கள் நமஸ்காரம் செஞ்சு வழிபாடு செஞ்சாலே போதுங்க, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சிவ ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. அன்றைய தினங்களில் நீங்கள் இந்த மாதிரி இந்த அசைவ உணவு பொறுத்த வரைக்குமே நீங்கள் சாப்பிட்றது வேண்டாம். அதை தவிர்த்துட்டு சைவ உணவை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்க பாருங்க. அதே மாதிரி அரச மரத்துக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கொஞ்சமாக பசும்பால் விட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப இந்த கெடு பலன்கள் எல்லாமே குறைஞ்சி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலுமே இது வரைக்குமே நிறைய பாதிப்பை நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் நீங்கள் நினைக்கிறது ஒன்று அங்கே நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. அதனாலேயே நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. சண்டை சச்சரவாகவே இருந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது குடும்ப வாழ்க்கையில். அதுவுமே வாழ்க்கை துணை வழியில் நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. குழந்தைகள் பொறுத்த வரைக்குமே உங்கள் பேச்சை கேட்டு நடந்திருப்பாங்க. அது ஒரு வகையில் ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் அவங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுறது, ஒரு சின்ன சின்ன தொந்தரவு இருக்கிறது இப்படி இருந்திருக்குங்க. ஆனால் இந்த காலங்கிறது உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லை, நல்ல மாற்றம் தான். வாழ்க்கை துணைக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டாகும், ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆறுதலான 4 வார்த்தை இந்த நேரம் நீங்கள் பேசிட்டு இருந்தாலே போதுங்க, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கிட்டு இந்த நேரம் கலந்துக்கு பாருங்க, அது நல்ல பலனை தரும். அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனை உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் உங்கள் ராசி அதிபதியாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். முயற்சி பொறுத்து நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் இந்த சகோதர உறவு வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பு இந்த நேரம் கிடைக்காது. எதிர்பார்த்து காத்திருந்தாலும் ஏமாற்றம் தான். இந்த விஷயத்த ஒரு சில விஷயத்தை நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதுங்க, முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு வந்தாலே போதுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். நட்சத்திர ரீதியாக சிம்மராசி அன்பர்கள் இந்த காலத்துல எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா, மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் கேதுவோட சஞ்சாரங்கிறது நெருக்கடி ஒரு பக்கம் இருக்கும். சனி ஒரு ராகுவோட பார்வை இருக்கிறதால, குரு பார்வையும் கூட இருக்கிறதால ஏதாவது ஒரு வகையில் உங்களால் சமாளிக்க முடியும். ஒரு நிம்மதி உண்டாகுங்க. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பாதிப்புங்கிறது பெரிய அளவில் இல்லை. இந்த நேரம் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால நிறைய விஷயங்கள் சாதகமாக அமைப்போகுது. நண்பர்கள் வகையில் எதிர்பார்த்து நிற்கக்கூடிய பல விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். லாபம் கூடி வரும்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. இது வரைக்குமே எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே அது இழுபறியாகவே இருந்திருக்கும். நல்ல ஒரு முடிவுக்கு வந்திருக்காது. இந்த நேரத்தில் முயற்சி கொடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் நீங்கள் எந்த செயல்பாடு செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அன்றைய தினங்களில் வழக்கமான வேலை நீங்கள் செஞ்சாலும் சரி, அந்த வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில் இன்னுமே கூடுதல் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி ஏனைய நாட்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தொழில் வியாபாரமும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதன், சூரியன், குரு இந்த 3 கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். இது வரைக்கும் தடைப்பட்ட பண வருமானம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வங்கியில் ஒரு கடன் உதவி எதிர்பார்க்குறீங்கனாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இடம் வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாகும். வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். பெரும்பாலுமே இந்த வீட்டை விட்டுட்டு ஒரு நல்ல வீட்டுக்கு போகலாம், இல்லை வேறு இடத்துக்கு இடம் மாறலாம்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் முயற்சி செய்யலாம். சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. திட்டம் போட்டு செயல்பட பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடையாகவே இருந்துட்டு வந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்குங்க. அதுவுமே அரசு வழியில முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் தான். புதுசா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டாலும் செய்யலாம். எந்த தடையா இருந்தாலும் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உயர்ந்து வரும். வேலை தேடக்கூடியவங்களுக்கு நீங்க விருப்பப்பட்ட மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சிக்கு நல்ல வரணும் அமையும். குரு பார்வை இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த நட்சத்திரக்காரங்க உடல் நிலையில மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே இந்த நேரத்தில் இல்லைங்க. நன்றி நண்பர்கள்.